வணக்கம். குழந்தைகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு காலை வந்து ரொம்ப அசைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கால் வலியில வந்து காலை அங்கே இங்கேயும் மாத்தி மாத்தி போடுறது. ஈவன் நம்ம பெரியவங்க கூட கால் குடைச்சல் எடுக்குது, கால் வலி எடுக்குதுன்னு சொல்லுவோம். This is call leg stress syndrome சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 காரணங்கள். முதல் காரணம் பார்த்தீங்க அப்படின்னம்னா கால்சியம் டெஃபிஷியன்சி. இந்த சுண்ணாம்பு சத்து பத்தலை அப்படின்னம்னா நம்ம நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த அயன் பேலன்ஸ் வந்து இம்பேலன்ஸா மாறும். இதையே நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வந்து கால்சியம் ரிச் ஃபுட் சாப்பிடலாம். ஒன்று வந்து ragi, the best source of calcium அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி. இந்த ராகியை வந்து நீங்க ஊற வச்சு ஒரு மினிமம் 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு அடுத்த நாள் காலையில அந்த தண்ணியை வடிச்சிட்டு நீங்க மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துட்டு அதுல கூழ் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். அல்லது அந்த பால்லையே வந்து கொஞ்சம் ஏலக்காய், கரும்பு சக்கரை கலந்து இதை ராகி மில்கா எக்ஸலண்டா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா கால்சியம் ரிச்சா இருக்கிறது இளநீல. ஸோ இளநீ ரெகுலராகவே நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆர் பிரெக்னென்ட் லேடிஸ் ஆகட்டும், ஆர் யாரா இருந்தாலும் it is a wonderful source. இந்த கால்சியம் அதிகமாக உள்ள போச்சு அப்படின்னம்னா கால் வலி மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து போன் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளஸ் நம்மளுடைய பற்களுடைய நிறைய கேரிஸ் வருது, ஓரல் ஹெல்த் டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ கால்சியம் ரிச் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒன்று ராகி, அடுத்து இளநீ, அடுத்து வந்து தென்னங்கருப்பட்டி. கருப்பட்டியில வந்து ஹை சோர்ஸ் ஆஃப் கால்சியம் இருக்கு. இன்னைக்கு ஒயிட் சுகர் என்ன பண்ணுது அப்படின்னு நிறைய நம்ம பயன்படுத்தக்கூடிய கேக்கு, சாக்லேட்ஸு, பிஸ்கட்ஸு, ஈவன் பாலில் கூட நம்ம வெள்ளைச்சக்கரை, காஃபி டீல வெள்ளைச்சக்கரை, இந்த ஒயிட் சுகர் அதிகமாக போகிறப்போ நம்ம உடம்புல இருக்க கால்சியத்தை அப்சார்ப் பண்ணிட்டு தான் அந்த ஒயிட் சுகர் டைஜஸ்ட் ஆகும். It is mimicking it. So அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவா வண்டர்ஃபுல்லான திங் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டி ஆர் பனங்கருப்பட்டி. இந்த கருப்பட்டியை வந்து நீங்க சுகருக்கு வந்து ஒரு சப்ளிமெண்டா யூஸ் பண்ணலாம். But it is at same time it is a real calcium supplement also. So இதை நம்ம பயன்படுத்தலாம். அதிகமான அளவுக்கு ஹார்ட் ஷெல் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்கும். உதாரணமா அரிசி ஆகட்டும், ஆர் கைக்குத்தல் அரிசி, ஆர் சிறுதானியங்கள், many things, any hard shell இருக்கக்கூடியது எல்லாத்துலேயுமே வந்து கால்சியம் ரிச் ஆகும். அந்த ஹார்ட் ஷெல் வருது அப்படின்னம்னாலே நம்ம கால்சியம் இருந்துச்சுன்னா தான் அந்த கால்சிஃபிகேஷன் நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய போன், டீத், இதெல்லாம் நெயில்ஸ், இதெல்லாமே வந்து ஹார்ட்னஸ் அப்படின்னம்னா it is due to calcium. So அதனால அந்த ஹார்டா இருக்கக்கூடிய மக்காச்சோளம், சிறுதானியங்கள், அரிசி, ராகி, கம்பு, இது எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனா இதுல இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டிக் ஆசிடை ரிமூவ் பண்ணா தான் இந்த கால்சியம் அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக ஊற வச்சு நம்ம சமைக்கணும். மினிமம் 8 ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு சமைச்சோம் அப்படின்னம்னா அதோடைய ப்ராப்பர்ட்டிஸும் என்ஹான்ஸ் பண்ணி தரும், ஈஸி டு அப்சார்பாகவும் இருக்கும், ஃபைட்டிக் ஆசிடும் குறையும்.
So these are the calcium improve பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து. இரும்புச்சத்து குறைவா இருந்துச்சுனாலும் அயன் டெஃபிஷியன்சினால வரக்கூடிய அனிமிக், இதனால ரத்தம் வந்து நம்மளுடைய சர்க்குலேஷனுக்கு பத்தாம அயன் டெஃபிஷியன்சினால அதனால வந்து பயங்கரமா கால் குடைச்சல் எடுக்கும். அயன் அதிகமா இருக்கிறது எதுல எல்லாம் அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு வெஜிடபிள் ஆர் ஃப்ரூட்டை கட் பண்ணீங்கன்னா அது வந்து பிளாக்கா டேர்ன் ஆகுதோ, உதாரணத்துக்கு நீங்க மாதுளம்பழத்தை கட் பண்ணீங்க அப்படின்னம்னா அந்த மாதுளம்பழம் கொஞ்ச நேரத்துல கருப்பா மாறும். நெல்லிக்காயை கட் பண்ணி வச்சீங்கன்னா கருப்பா மாறும். வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரியா இருக்கக்கூடிய அல்லது ஸ்பினாச்சஸ், நிறைய கீரை வகைகள், இதெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னம்னா which turns into black colour. இந்த மாதிரி விஷயங்கள் ஃபெரஸ் ஃபெரிக் ஆசிடா மாறும். ஸோ இந்த தன்மையினால இந்த விஷயங்கள் எதெல்லாம் பிளாக் ஆகுதோ அது எல்லாமே நம்ம கன்சியூம் பண்ணலாம், எஸ்பெஷலி வாழைத்தண்டு. ஸோ இந்த பிளாக்கா டேர்ன் ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே இரும்புச்சத்து அதிகமா இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தினீங்கன்னா நம்ம இதனால வரக்கூடிய இந்த கால் வலியை நம்ம தடுக்க முடியும். மூணாவது விஷயம் வந்து மெக்னீசியம். இந்த மெக்னீசியம் வந்து எக்ஸலண்ட் சோர்ஸ். இது வந்து அதிகமா எங்க இருக்கு அப்படின்னம்னா நம்ம சாப்பிடக்கூடிய பம்கின் சீட்ஸ், நம்ம அரசாணி விதை சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அதே மாதிரி நட்ஸ், பிஸ்தா, பாதாம், வால்நட், முந்திரி பருப்பு, இந்த மாதிரி நட்ஸ்ல அதிகமா இருக்கு. நிலக்கடலை. ஸோ இது எல்லாத்துலயுமே வந்து மெக்னீசியம் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து ஒரு வண்டர்ஃபுல் சோர்ஸ். இதையும் வந்து நைட் வந்து ஒரு ஓவர் நைட் 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி அதை சாப்பிடணும். அப்பதான் அது டைஜஸ்ட் ஆகும். மோர் தென் that அதோடைய அவுட்டர் லேயர், இப்போ உதாரணத்துக்கு ஒரு வால்நட் ஆர் பாதாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் லேயர் இருக்கும், அந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அந்த ஸ்கின் வந்து ஆன்டி நியூட்ரியன்ட், அது வந்து நம்ம வயிற்றுக்குள்ள போச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய நியூட்ரியன்ட்டை அப்சர்வ் பண்றது தடுத்துரும். ஸோ அடுத்த விஷயம் வந்து போன் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கணும்னா நம்மளுக்கு விட்டமின் டி வேணும். இந்த விட்டமின் டி அதிகமாகிறதுக்கும் இந்த மெக்னீசியம் வந்து அப்சார்ப்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த விஷயத்தோட சேர்ந்து சன்லைட் எக்ஸ்போஷர், பகல் நேரத்துல கொஞ்ச நேரமாவது நம்ம வெயில்ல விளையாடுறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சப்போர்ட்டிவ் திங். அடுத்து இந்த விட்டமின் டி அண்ட் மெக்னீசியம் இதெல்லாம் சப்போர்ட் ஆகிறதுக்கு அனதர் ஒன் மோர் சப்ளிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் B12. So இது வந்து இன்னைக்கு நிறைய டெஃபிஷியன்ட் ஆகுது. Because இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நிறைய ட்ரையான ஃபுட்டா இருக்கு. உதாரணத்துக்கு தோசை, சப்பாத்தி, பூரி, சிப்ஸ், முறுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய வயிற்றுக்குள்ள போறப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த வாட்டர் இல்லை அப்படின்னம்னா கட் பாக்டீரியா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த B complex water soluble vitamin, water குறைவா இருந்தது அப்படின்னா இது அப்சர்வ் ஆகாம பிளட் ஸ்ட்ரீமுக்கு வராது. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரொம்ப ட்ரையான ஐட்டங்கள் சாப்பிட்றது கொஞ்சம் தவிர்க்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப பிடிக்குது, அது சாப்பிட்டே ஆகணும். So you can go with little bit vegetable orient. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சப்பாத்தி சாப்பிட்றீங்க, ஒரு சப்பாத்தி ஒரு 4 சப்பாத்தி பண்ணிடுறீங்கன்னா அதுக்கு ஈக்குவலன்ட் குவான்டிட்டி வெஜிடபிளை வந்து நீங்க அரைச்சி, இப்போ உதாரணத்துக்கு வெண்பூசணி, கேரட், ஸ்பினாச் இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சு இன்ஸ்டெட் ஆஃப் பிளைன் வாட்டர் இதை மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு வெஜிடபிள் சப்பாத்தியாவோ ஆர் ஸ்பினாச் சப்பாத்தியாவோ அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும், டைஜஷனுக்கும் ஈஸி, அந்த கண்டென்ட்டும் நம்மளுக்கு கிடைச்சிரும், ட்ரைனஸும் ப்ரிவெண்ட் ஆக முடியும். இந்த ட்ரைனஸை ப்ரிவெண்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி vegetable chapatis it's very helpful. நீங்க தோசை மாவு இட்லி மாவுனாலும் நிறைய வெஜிடபிள்ஸை வந்து அதுல கிரேட் பண்ணி போடலாம். ஆர் தக்காளி கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி போட்டு அந்த மாதிரி ஒரு தக்காளி தோசை, ஒரு மசாலா தோசை, வெஜிடபிள் தோசை, வெஜிடபிள் இட்லி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள் ஓரியன்டா பண்ணீங்க அப்படின்னம்னா அந்த ட்ரைனஸ் தவிர்க்கப்படும், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ சிம்பிள் திங்ஸ் இதெல்லாம் பண்றது மூலமா பெரிய பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் திங் நம்ம கால்சியம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக பார்த்தோம். ரெண்டாவது அயன், அடுத்தது magnesium, vitamin B12, vitamin D. So இது எல்லாத்தையும் பண்ணிக்கிறதுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் இது பண்றது மூலமாவே இந்த கால் உளைச்சல் இல்லாம ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான தூக்கம் இருக்கும். ஏன்னா தூக்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா தூங்கினோம்னா தான் அடுத்த நாள் காலையில நம்ம பாடி ரீசார்ஜ் ஆக முடியும். ஸோ இதைய தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன திங்ஸை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. So that you have a very good sleep. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹாப்பி லைஃபுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். Thank you.